Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து தீபாவளி வந்து திங்கட்கிழமை, இன்றைக்கி சனிக்கிழமை ஆகிடுச்சு. அதனால வந்து இன்றைக்கி தீபாவளி ஸ்வீட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மைசூர் பாக், கீ மைசூர் பாக் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நான் கடலை மாவு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதே பவுலில் பார்த்தீங்கன்னா நெய்யும் அதே அளவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கடலை மாவு நெய் ப்ராசஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாகு காய்ச்சறது நான் எவ்வளோ அளவு என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாங்க கடலை மாவை ஃபஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். இப்போது பேன் பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக ஹீட் ஆகிடுச்சு. அதில் வந்து நம்ம எடுத்து வச்ச கடலை மாவை அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடலை மாவு வந்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரும். கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொன்னேன்னா என்னன்னு தெரியல, ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வச்சுட்டா வந்து மாவு கருத்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து வாசனையும் வராது. மாவு தான் ஃபஸ்ட்டு கருப்பாயிடும். உங்களுக்கு கட்டி இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு அமுக்கி விடுங்க, கட்டியை சரியாயிடும். இந்த மாதிரி கட்டி இருந்துச்சுன்னா அமுக்கி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்காங்க 10 நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வாசனை வந்துடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கடலை மாவு நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போக்கி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள், நல்லா தெரியும் டிஃப்ரெண்ட்டு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம சலிக்கிறதுக்கு சல்லடை இது வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா பண்ணி வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் எடுத்துக்கலாம். இப்போது மாவை பார்த்திங்கன்னா வந்து எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து ஒரு கடலை மாவு ஒரு பவுல் எடுத்ததுக்கு ஒரு பவுல் வந்து நெய் எடுத்து வச்சுருந்தோம், அதை அதில் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு பவுலை சேர்த்துட்டு இப்போ வந்து விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கிண்டி விடணும். விஸ்க் இல்லை அப்படின்னா வந்து ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு கரண்டி வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விடுங்க. கட்டியே சுத்தமாக இருக்கக்கூடாது.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து இது பாகு காய்ச்சிடலாம். இப்போது பாகு காய்ச்ச பார்த்திங்கன்னா திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேன் எடுத்து வச்சிடலாம். நான் ரோஸ்ட் பண்ணல கடலை மாவு அதே பேனை தான் எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு வாஷ் பண்ணிட்டு வந்து அதே பேன் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் நம்ம வந்து சுகர் சேர்க்க போகிறோம். சுகர் பார்த்திங்கன்னா வந்து நான் எந்த பவுலில் வந்து கடலை மாவும் நெய்யும் எடுத்தேனோ அதே பவுலில் கடலை மாவு எவ்வளோ அளவு ஃபுல்லாக எடுத்தேனோ அதே அளவு ஃபுல்லாக வெள்ளை ஜீனி எடுத்திருக்கேன், சர்க்கரை. இப்போது சர்க்கரை எடுத்தேன்ல அதே பவுலில் வந்து ஒரு கால் பவுல் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இல்லைன்னா வந்து கொஞ்சம் அரை கப் எடுத்துக்கோங்க. அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம் அதில். இப்போது சுகர் வந்து நல்லா கரையட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. பார்த்திங்கன்னா வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வர அளவுக்கு சர்க்கரை இருக்கணும். பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக நான் தண்ணி ஊற்றுனதுனால எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கம்பி பதம் எப்படி வருதுங்கிறத காட்டிடுறேன். இப்படி சர்க்கரையை தொட்டுட்டு பாருங்கள், ஒரு கம்பி பதம் மட்டும் வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம இப்போ வந்து இதில் கடலை மாவு நெய் கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்க போகிறோம். அது வந்து ஒரு வாட்டி வந்து நம்ம இதில் சேர்க்கறதுக்கு முன்னாடி விஸ்கு வச்சு இல்லை கரண்டி வச்சு இப்படி இது பண்ணிக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா நெய் மேலே இருக்கும், கடலை மாவு போய் கீழே படிஞ்சிரும். அதனால் சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு சேர்த்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் அடியில் எதுவும் இல்லாமல் வந்துருச்சு பாருங்கள். அதுக்காக தான் வந்து ஒரு வாட்டி கிண்டி விட்டு சேர்க்கணுங்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை பாகையும் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கெட்டியாகும். பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், போக போக கெட்டியாகும். கடலை மாவு எப்பயுமே கெட்டியாகும். நல்லா கிண்டி விடுங்க. சுகர் சிரப்பும் நம்ம கடலை மாவும் நெய் சேர்த்தோம்னா அந்த பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து கெட்டியாக கெட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன், திரும்ப கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். 2 தடவை சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணும்னு இல்லை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு கடலை மாவு ஃபுல்லாக இது பண்ணதே நெய்யில் தான் பண்ணியிருக்கோம். அதனால் 2 தடவை வந்து ஒரு எப்படி அளவு சொல்கிறதுனா வந்து ஒரு சின்ன பவுலில் வச்சு 2 தடவை சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி அது மாதிரி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா வந்து அடியில் பிடிச்சிடுங்கிறதுனால கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து திரும்பவும் செகண்ட் டைம் நெய் சேர்த்துக்கிறேன் கொஞ்சோண்டு. இந்த அளவுக்கு நெய் இருந்தால் போதும். பாருங்கள், டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாகுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கெட்டியாகிற ஸ்டேஜில் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நடுவில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இப்படி கிண்டி விட்டால் கூட போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கெட்டி பதம் போதும். இது வந்து நல்லா இறுகிடும். இப்போ நம்ம ஆற வச்சா பார்த்தீங்கன்னா வந்து இந்த கெட்டி பதம் போதும். பாருங்கள், நான் எப்படி காட்டுறேன்னு. இந்த கெட்டி பதம் போதும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்த பிளேட்டில் அடியில் தேய்ச்சி நெய் சேர்த்து தேய்ச்சா தான் நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். திரும்பவும் நம்ம கட் பண்ணி எடுக்கும் போது வருங்கிறதுனால நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி தடவி விட்டுருங்க நெய்யை பிளேட்டில். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நெய் தடவி வச்சோம்ல, அதில் வந்து நம்ம செஞ்சு வச்ச மைசூர் பாக்கை அந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி சமமாக இது பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க சமம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி சரிசமமாக தேய்ச்சி விடுறதுக்கு ஒரு ஸ்பூனில் வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இந்த மாதிரி சரிசமமாக தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது ஹாஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். ஹாஃப் அன் ஹவர் கழித்து என்ன பண்ணுன்னா வந்து நம்ம கட் பண்ணி பீஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஆறட்டும். நல்லா செட் ஆகணுங்கிறதுனால ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி பீஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு அந்த ஷேப்லேயே நம்ம கட் பண்ணி பீஸ் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம மைசூர் பாக்கை பீஸ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து கட் பண்ண தெரில, அதனால் நான் ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா வந்து பயங்கர சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா நான் இப்போ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.